அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். லுஹா தொழுகையின் சிறப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். லுஹா தொழுவதால் நிறைய அற்புதங்கள் நடக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு தொழுகை. அது மட்டுமல்லாமல் லுஹா தொழுகையை நிறைவேற்றுபவர்களுக்கு சம்பாத்தியம் அதிகரிக்கும். பண விஷயத்தில் கஷ்டப்பட மாட்டாங்க. எப்படி தொழுவதுன்னு இப்போ பார்ப்போம். நாம் இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி தினமும் நீங்கள் தொழுதீங்கன்னா அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே நடக்கும். சிம்பிளாக 2 ரக்காயத்து தொழுதால் போதும். குறைந்தது 2 ரக்காயத்து, அதிகமானால் 8 ரக்காயத்து தொழலாம். நார்மலாக மற்ற தொழுகையை தொழுவது போலவே தொழுதால் போதும். சூரியன் உதிச்சு 20 நிமிடம் கழித்தால் தான் லுஹாவின் நேரம் தொடங்கிவிடும். லுஹர் தொழுகை வரை டைம் இருக்குது. லுஹா தொழுகையில் எந்த சூரத் ஓதலாம்னு இப்போ நம்ம பார்ப்போம். முதல் ரக்காயத்தில் ஃபாத்தியா சூரத் ஓதிய பிறகு வஸ்ஸம்சு வல்லுஹா சூராவும் பின்பு குல்யா ஐயுஹல் காஃபிரூன் என்கிற சூறாவும் ஓத வேண்டும். இரண்டாவது ரக்காயத்தில் வல்லுஹா வல்லேலி சூறாவும் பின்பு இக்லாஸ் சூறாவும் ஓத வேண்டும். இந்த சூறாக்கள் ஓதுவதால் நிறைய மகத்துவம் இருக்குது. இல்லை உங்களுக்கு இந்த சூறா எல்லாம் தெரியாதுன்னா உங்களுக்கு தெரிந்த எந்த சூறா வேணாலும் ஓதலாம். லுஹா தொழுது முடித்த பிறகு அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும். நம்ம சாதாரணமாக சொல்கிற திக்கரு சலாத் எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு அல்லாஹ் கிட்ட துவா கேட்கணும். துவா கேட்கறதுக்கு முன்னாடி ரப்பி ஓஃபர்லி வர்ஹம்னி வத்துபு அலைய இன்னக்க அந்த தவ்வாபு ரஹீம் என்கிற இந்த ஆயத்தை 40 தடவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யவும். இப்படி இன்ஷா அல்லாஹ் இப்படி நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. இந்த தொழுகையை நாம் அனைவரும் நிறைவேற்ற நல்ல இபாதத்துகள் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.